பயங்கரவாதிகளுக்கு நிதியுதவி ஆதரவு அளிக்கிறோம், உண்மையை ஒப்புக்கொண்ட பாகிஸ்தான். பயங்கரவாதிகளுக்கு பாகிஸ்தான் ஆதரவு அளிப்பதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் குவாஜா ஆசிப் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தான் பயங்கரவாத குழுக்களுக்கு நிதியுதவி அளித்து ஆதரித்து வருவதாக அதன் பாதுகாப்பு அமைச்சர் ஒப்புக்கொண்டதன் மூலம் பாகிஸ்தானின் உண்மை முகம் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. இது தொடர்பாக வைரலாகி வரும் வீடியோவில் பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் ஸ்கை நியூஸின் நிகழ்ச்சி தொகுப்பாளர் யால்டா ஹக்கீமுடன் உரையாடும் போது, தீவிரவாத அமைப்புகளுக்கு பாகிஸ்தான் நீண்ட காலமாக ஆதரவளித்து, பயிற்சி அளித்து, நிதியுதவி அளித்து வருவதை நீங்கள் ஒப்புக்கொள்கிறீர்களா என்று நிகழ்ச்சி தொகுப்பாளர் கேட்கிறார். அதற்கு பதிலளித்த பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் குவாஜா ஆசிப், அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் உட்பட மேற்கத்திய நாடுகளுக்காக சுமார் 3 தசாப்தங்களாக 30 ஆண்டுகள் இந்த மோசமான வேலையை நாங்கள் செய்து வருகிறோம். அது ஒரு தவறு, அதற்காக நாங்கள் பாதிக்கப்பட்டுள்ளோம். அதனால் தான் நீங்கள் இதை என்னிடம் சொல்கிறீர்கள். சோவியத் யூனியனுடனான போரிலும் பின்னர் 9/11க்கு பிந்தைய போரிலும் நாங்கள் சேரவில்லை என்றால் பாகிஸ்தானின் நடவடிக்கைகள் குற்றமற்றதாக இருந்திருக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் குவாஜா ஆசிப் ஸ்கை நியூஸ் தொகுப்பாளர் யால்டா ஹக்கீமுடனான நேர்காணலில் இந்தியாவுடன் முழு அளவிலான போர் சாத்தியம் என்று எச்சரித்துள்ளார். ஆசிஃபின் இந்த வெளிப்படையான பேட்டி பாகிஸ்தான் பல ஆண்டுகளாக இந்த பயங்கரவாத குழுக்களுக்கு புகலிடம் அளித்து வருவதை அம்பலப்படுத்தியுள்ளது. பஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலில் 26 பேர் கொல்லப்பட்டதை தொடர்ந்து மத்திய அரசு பாகிஸ்தானுக்கு எதிராக பல ராஜதந்திர நடவடிக்கைகளை அறிவித்தது. அதாவது அட்டாரியில் உள்ள ஒருங்கிணைந்த சோதனை சாவடியை ICP மூடுவது, பாகிஸ்தான் நாட்டவர்களுக்கு SAARC visa விலக்கு திட்டத்தை SVES நிறுத்த வைப்பது, அவர்கள் 40 மணி நேரத்திற்குள் தங்கள் நாட்டிற்கு திரும்புமாறு அறிவுறுத்துவது, இரு தரப்பிலும் உள்ள உயர் ஆணையங்களில் உள்ள அதிகாரிகளின் எண்ணிக்கையை குறைப்பது போன்றவை ஆகும். மேலும் பஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து 1960இல் கையெழுத்தான சிந்து நீர் ஒப்பந்தத்தையும் இந்தியா அதிரடியாக நிறுத்தியுள்ளது. பஹல்காம் தாக்குதலுக்கு காரணமான பயங்கரவாதிகள் மற்றும் அதில் சதி செய்தவர்கள் தங்கள் கற்பனைக்கு எட்டாத தண்டனையை அனுபவிப்பார்கள் என்று பிரதமர் நரேந்திர மோடி நாட்டு மக்களிடம் உறுதியளித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
श्रेयस भाई, श्रेयस भाई, श्रेयस भाई, श्रेयस भाई, श्रेयस भाई, श्रेयस भाई, श्रेयस भाई यहाँ पे, श्रेयस भाई एक लोग,
श्रेयस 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 भाई, ले ले ले, हटना भाई, वहाँ हिला मत भाई, हिला मत।
श्रेयस श्रेयस भाई,
भाई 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 भाई,
श्रेयस भाई,
thank you sir, thank you भाई।